போதுமா?
என்ன எருமலாம் கத்துது? என்னடி பண்ற உள்ள?
மாமனாருக்கு பால் கொடுக்குறேன்,
பிள்ளைக்கு என்னத்த கொடுப்ப?
பாட்டாயில் கொடுப்பேன்.
ஆனா ஆளை குத்த பேரளவு வெளியே வாசிக்கிறோம்.
நான் வர்றேன்.
சரி இங்க வா.
கத்திரிக்காய் கூடக்காரி, அக்கா காலையில வேலைக்காரி.
ஏய்
நான் கத்திரிக்காய் கூடக்காரி, அக்கக்கா அக்கா விடிய விடிய வேலைக்காரி.
எங்கடா?
விசால ஓலக்காரி, விழுவிழுப்ப கொண்டக்காரி.
ஏய், அட ஆதமத்த முண்டா, என்ன பண்ண?
என்ன இது அப்படியே நின்னு போச்சு?
ஏய், முத என்ன செஞ்ச அதை செய்ய.
நீ செஞ்சதையும் செய்யு.
விசால ஓலக்காரி, விழுவிழுப்ப கொண்டக்காரி.
அட பாவி சண்டாளி. ஏய் பையன் ஏன் அப்படி பண்ற? அப்படி
கத்தால காட்டுக்குள்ளே மச்சான் கேட்டா வர சொல்லுங்க ஓடி. வேலைக்காரி புள்ளைங்க வேலை உள்ள கேட்டாங்க. கத்திரிக்கு காரி பல்லு கேட்டாங்க.
நாட்டிய பேரழகிய
பதறாட்டி பதறி எடுத்துட்டா பாப்பா.
இந்த பாருமா, யாருனாலும் போய் பக்கத்துல நின்னு பொட்டிக்காரர் நிக்காத பாவம்.
நான் ஏன் தான் இவ்வளவு அழகா பிறந்தனோ?
ஏய், பெருமாளுக்கு பலி கொடுங்க.
பரவாயில்ல, ரொம்ப ரொம்ப அழகா இருக்கிற.
எல்லாரும் கூடி கூடி பேசிக்கிறாங்க.
ஏன் என்ன எப்ப சாவுனா?
என்னன்னு
இந்த புள்ள அழக பார்த்தா கவர்ச்சி கண்ணி நயன்தாரா மாதிரியே இருக்கிறேன்.
ஆ
போச்சு, அந்த அம்மா பேரையும் கெடுத்துட்ட.
ஆமா ஆமா.
என் அழகான அழகுக்கும் குழலுக்காரன் புழலுக்கும்
ஆ
ஏ பாவம், சாமி மனுஷனை போய் சொல்ற சண்டாளி.
போவாத. கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு, கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு.
கலரு கலரு
அவன் கண்ணு ரெண்டு என்ன மயக்கு தவுட்டு பாட்டு பவரு. கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு. தந்தனக்கா தந்தனக்கா தந்தனக்கா.
போச்சு, அந்த பையன் நிறுத்திட்டான்.
ஆமா.
இதுதான் லவுக்கு லவுக்கு நின்று போயிருக்கு.
பையன் நிறுத்திட்டா சண்டாளி.
கொண்டாந்து கருப்பு புசுன்னு
ஆட்டம் யானை கருப்பு தான், யானை புழுலு கருப்பு தான்.
கொண்டாந்து உக்கால்ட்டு காட்டு.
வந்தன வாயில் வச்சு தேய்ச்சிட்டு மூடிட்டு போறேன். அக்கா கிட்ட மனுஷனா நீ? இந்த ஆளு எங்கேயோ அறுப்பெடுத்த ஆளா இருக்கிறார். நான் ஒரு சிந்து சாக்கடை பொந்து நாத்தம் ஒரு கிளைங்க செங்கல் இருந்து சிமிட்டு இருந்து குடலு சந்த அடையலைங்க.
அது முன்ன என்ன பண்ண சொல்ற?
இவர்கிட்ட ஒண்ணு வச்சிருக்கிறாரு நீளமா.
அவன் நீளமா வச்சுக்கிறாரு, விட்டா அவ்வளவுதான். நீ குழலு.
பூவே பூச்சூடவா என் நெஞ்சில் பால் பீச்சவா.
என்ன என்ன மழை பெய்யுதுன்னு பால் வாங்க மறந்துட்டாரமா டீ கடைக்காரரு.
ஆமா
கொண்டே கூட ஒரு 4 லிட்டரு.
இது பாலை குடிச்சாங்கன்னா செத்து போயிடுவாங்க.
ஏன்
சிங்கிட்டான் சிங்கிட்டான் மஞ்ச கலரு சிங்கிட்டான் பச்சை கலரு சிங்கிட்டான் வண்ண வண்ண சேலையாம் வசதியான சேலை சிங்கிட்டான் சிங்கிட்டான் கிழவிக்கெல்லாம் தொங்கிட்டான் குமரிக்கெல்லாம் மிஞ்சிட்டான். நான் யார்தான்
ஏய் வந்துட்டேன் ஓயா காதர்ந்து கண்டபடி பேசி போடுவாங்க.
அப்படியே வந்தான வாயில வச்சு நறுக்கு நறுக்குன்னு தேய்ச்சுட்டுருவோம், மூடிட்டு.
ஆமா ஆமா.
அழகை பத்தி பேசுறப்பதான் புது வீட்டு பொம்மை இருந்தது.
பொறாமையா இருந்தா தூக்கு போட்டு தொங்குங்க. என் அழகு என்ன, அந்தஸ்து என்ன, பண்டம் என்ன, பாத்திரம் என்ன? சின்ன மச்சான் செவத்த மச்சான் செவத்த மச்சான் ஊருக்குள்ளே உங்களை ஏசுறாங்க, என்னென்னமோ சொல்லித்தான் பேசுறாங்க.
என்ன புள்ள சொல்லு புள்ள சொல்லு புள்ள. ஆஹா
அக்கா உள்ள அழகு உள்ள அழகு உள்ள யாரு யாரு என்ன போக்குறாங்க.
என்ன மச்சான் சொல்லு மச்சான்.
பொட்டிக்காரரை தவிர்த்து உங்கள்கிட்ட மோதிரங்க யாருமே இல்லை.
ஏய், என்னாலாம் ஆகாது.
ஒட்டிக்கார் அவரே இறுக்கி பிடிச்சிட்டு உட்கார்ந்து இருக்கிறார். சரி சரி, உங்களோட எனக்கு என்ன பேச்சு?
ஆ
நான் எங்க அப்பா கிட்ட போறேன்.
ஆமா,
அப்பா
அப்பா கிட்ட போறியா?
அப்பா,
ஏகண்ணே
ஏன்னா அண்ணா ராஜண்ணா
ஓய் வேறனே
எங்க அப்பனை பாத்தீங்களா?
என்னமா எங்க புள்ள குடலு கேக்குது.
வாங்கி கொடு ஒரு 10 ரூபாய்க்கு.
நடுத்தரவன பிள்ளை பக்கத்துல
அவனா எங்க அப்பன்?
சத்தம் கேக்குது.
குரலு.
தூக்கிட்டு வாங்க,
குடல் கேட்கிறது.
ஆமா, அப்படி மணியாட்ட கேக்கு.
பால் கொடுத்து கொண்டு விடுவேன், சத்தம் போடக்கூடாது.
நான் போய் பார்த்துட்டு வரேன்.
அப்பா
பொவள
பொம்பளையா?
கோயில கடையில விக்குதுப்பா.
மாவள
மாவள மரத்துல இருக்குது.
ஆவலையா?
மவளே
அப்பாடே வாழப்பா.
அவனே அட மாலை போட்டுருக்கிறாரு.
மலைக்கு போயிட்டு வந்துடுறேன் சாமி, சபரிமலைக்கு.
மாலை போட்டுருக்கிறாரு.
எங்கேயோ பிள்ளை குறவழி மட்டும் கேக்குது, பிள்ளை உருவம் தெரிய மாட்டேங்குது.
இங்க பாரு கண்ணு, மாலை ஒண்ணு மட்டும் கழுத்துல இல்லைன்னு வச்சுக்க, நீ சொன்ன வார்த்தைக்கு இந்நேரம் ரெடி ஆயிருப்பான்.
ஆ அதே வேலைதான்.
எங்க அப்பா வந்துட்டாரா?
ஆ
கண்ணே ஓய் மகளே மகளே மகளே.
அப்பா அப்பா எப்பா அப்பா. என்ன மாப்பிள்ள புடிச்சு?
ஏமா நான் இங்க இருக்கிறேன், எங்கம்மா அங்க போய் ஏறுறேன்?
எப்பா சரியான கிளப்பார கந்தசாமியா இருக்கிறாப்பா.
அங்க ஏமா போய் ஏறுன?
நான் எங்க போன கவுக்குன்னு இழுத்துட்டாரு. அப்பா
வாங்க மகளே, அழகான பிள்ளைய.
வாய் வாழப்பா சாமி அப்பா.
இதுக்குதான் நான் வரமாட்டேன்னு சொன்னேன். சத்தியமே போக சொன்னா போக மாட்டேங்கிறாரு.
சரிப்பா.
மகளே, உன்னை எப்போ வர சொன்ன இப்போ வந்துக்கிற, என்னம்மா இந்த கதியில வந்துக்கிற?
ஓய்
மாலை போட்டு அவருக்கு
ஏன்ப்பா இதையே உத்து மாலை போட்டுக்கிட்டு இதையே பார்த்துக்கிட்டு இருக்கிற?
மூடுமா போஸ்ட் ஆபீஸ.
அப்பா
ஏமா இந்த கதியில வந்துக்கிற?
அப்பா
வேற கீழே தொப்பை தொட்டாங்க.
கீழே போட்டா சத்து போயிரும் அப்பா.
இது சத்து பொருளா?
ஆமா அப்பா.
சரி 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 மகளே.
அப்பா கட்டி கொடுத்தீங்க, கட்டி கொடுத்தீங்க, உன் கருமாந்திரம் எடுத்தீங்க.
ஆமா.
அப்பா பின்னாடி இளவாயிருச்சு போல இருக்கு.
ஏமா கிடையவே கிடையாது. தொகைரா, இது ஒரு தொகைரா புதுப்பாட்டு.
தொகை அப்படியா? இந்த அழகான பிள்ளைய எங்க கல்யாணம் கட்டி கொடுத்தீங்க?
இங்கேயா கொடுத்தேன், இங்க பக்கத்துல கொடுத்துட்டா பிள்ளை அடிக்கடி வந்துருவான்னு சொல்லி உன் அக்கறையில கொடுத்தேன்.
ஆ ஆ
நீ நக்கரையில கட்டி கொடு, அக்கறையில கட்டி கொடுக்கறப்ப சீரியல்ல செஞ்ச.
ஏய், அக்கறையில கொடுத்தேன். கொஞ்சமா நஞ்சமா அண்ணா ராஜண்ணா, என் பிள்ளைக்கு சீரு கொடுத்தது கொஞ்சமா நஞ்சமா?
ஓய் என்ன
வண்டி வண்டியா வண்டி வண்டியா வண்டி வண்டியா 7 வண்டி வாட்டி விட்டேன்.
என்ன எருவா?
வெறுவா?
ஆரம்பத்தை பேரளவு அது இல்லம்மா.
ஏப்பா மாலையை போட்டுட்டு
அண்டா குண்டா பண்டம் பாத்திரம் பெட்டு பீரோ பிரிட்ஜு வாஷிங் மிஷின் இதெல்லாம் ஓட்டி விட்டோமா.
எங்க வேற என்னப்பா
அது மட்டுமாப்பா, கிலோவிலேயே 5 கிலோ போட்டேன்.
என்ன பண்ணுகிறியா?
பண்ணிக்கிறியா?
இல்லம்மா நெகை.
நகையா?
இத்தனை போட்டேன். அது மட்டுமா, ஆடு கொடுத்தேன், மாடு கொடுத்தேன், கோழி கொடுத்தேன், குஞ்சு கொடுத்தேன்.
ஆஹா உன் குஞ்சு வேலை செய்யாத பாப்போம். உன் குஞ்ச வாங்கி நான் என்ன செய்யறது?
கோழி குஞ்சுமா
நீ ஆமாப்பா. ஆஹா இத்தனையும்
எத்தனை கொடுத்தனே. நல்ல மனுஷன் உயிரோட புடிச்சு கொடுத்தேன்.
ஏன் பணமா கொடுக்க வேண்டியதா?
இல்லம்மா நல்லா புடிச்சு கொடுத்தனே. ஏன் இந்த கையில வந்துக்கிற, என்ன காரணம்?
அப்பா கட்டி கொடுத்தீங்க, கட்டி கொடுத்தீங்க, உன் கருமாந்திரம் எடுத்தீங்க. மூடிட்டு இருந்துரு, வாயில வச்சிருவேன்.
ஆமா.
ஆமா.
அவ அழுகுற ஒழுங்கா வாய் பாரு,
ஏய் அருமையா இருக்கு பாரு. எப்படி இருக்குது?
கிளவி கூதி மாதிரி.
அது எப்படி எங்க பார்த்தாத?
நேத்து தான் பார்த்தேன். அப்பா என்ன ஆட்டை கொடுத்தேன், மாட்டை கொடுத்தேன், கோழி கொடுத்தேன், குஞ்ச கொடுத்தேன்.
ஏமா? ஆமா. எந்த குஞ்சுமா?
நீ வச்சிருக்கிறிய ஒரு பெரு விசாதி குஞ்சு, அந்த குஞ்சுக்கு தலை மட்டும் இவ்வளவு பெருசு.
ஆமா, அவங்க பெருசுதான்.
ஒண்ணு இல்ல, காட்டு பக்கம் போய் உக்காந்தனா செங்கோலை விருந்து கடிச்சு புடிச்சு, அதனால வீங்கி போச்சு.
அப்புறம் பெருசா தான் இருக்கும்.
நான் அந்த குஞ்சு செய்யலப்பா, நீ வச்சிருந்த பெரு விசாதி குஞ்சு.
அட பெருஞ்சாதி குஞ்சு.
ஆமா,
இத்தனையும் கொடுத்து அவன் நல்ல மனுஷன்னு நினைச்சு கட்டி கொடுத்து என் புண்டவாயப்பா.
ஆமா,
அதே வாயா.
இந்த ஊரு. அதனால என்ன, பல்லு இல்லைன்னா எல்லாத்துக்கும் அதே தான்.
இல்லப்பா, நல்ல மனுஷன்.
நல்ல மனுஷன், ஒரு பீடி குடிக்க மாட்டான், ஒரு சிகரெட் குடிக்க மாட்டான், ஒரு கஞ்சா குடிக்க மாட்டான், ஒரு பிராந்தி குடிக்க மாட்டான், ஒரு பீர் குடிக்க மாட்டான், ஒரு சிகரெட் குடிக்க மாட்டான், எந்த ஒரு கெட்ட பழக்கம் இல்லைன்னு சொல்லி நல்ல மனுஷனுக்கு தான் ஒரு கல்யாணம் பண்ணி கொடுத்தேன்.
ஆ ஆ ஆ ஆமாப்பா. ஆ ஆ அப்படி கட்டி கொடுத்தையே என்னை கட்டிக்கிட்டு போனவன் ஒரு மாசம் நல்லா வச்சிருந்தான், 2 மாசம் நல்லா வச்சிருந்தான்.
ஆமா, சரி.
அப்புறம்
அவன் போடுறதுக்கு ஆரம்பிச்சுட்டான்ப்பா.
கொடுக்கறதே அதுக்கு தானே.
எதுக்கு?
ஏ பூனை ஒத்த கூதி மனுஷனா நீ?
நானே தான். ஏமா
ஏப்பா ஒரு பொண்ணை பார்த்து போடுறதுக்கு நீ சொல்ற, நீ நல்லா இருப்பியா?
என்ன நீ சொல்ற?
என்ன போடுறான்னு கேளுப்பா.
என்னம்மா போடுறான்?
தண்ணி போடுறான்ப்பா,
என்னது தண்ணி போடுறான்?
தண்ணி போடுறான்ப்பா,
தண்ணி
போடுறான்ப்பா.
தண்ணி போடுறானா?
ஐயோ ஐயோ, எங்க அப்பா
அப்படியேதான்
பீடி குடிக்கிறானா?
கோவக்காரன். நான் சொல்லாம இருந்திருக்கலாமே.
வக்காலா ஓலியா, உன்ன ஒரு பீடி குடிக்க மாட்டேன், ஒரு சிகரெட் குடிக்க மாட்டேன். நீ ஓரமா நில்லுமா அம்மா, நான் பாத்துக்கிறேன்.
அப்பா
ஏண்டா வக்காலா ஓலி, ஒரு பீடி குடிக்க மாட்டேன், ஒரு சிகரெட் குடிக்க மாட்டேன்.
அப்பா அப்பா அப்பா
சாமியா சரணமையப்பா, நீ ஓரமா நில்லுமா அம்மா, நான் பாத்துக்கிறேன், நான் பாத்துக்கிறேன். வக்காலுடைய வாழ்க்கையோட இந்த மாதிரி கம்பெனி ஓரமா இல்லவா?
அப்பா அப்பா.
சாமியா சரணமையப்பா, நான் பாத்துக்கிறேன்.
எப்பா நீ மாலை சத்தியமா ஐயப்பனுக்கு போட்டுக்கிறியா?
ஏமா
பெருமாள் இப்ப எருமைக்கு போட்டியா?
ஆமா,
என்னப்ப இதப்ப என் புருஷன் கூட இந்த அமுக்கு அமுக்குலப்பா.
என்ன பண்ணிட்ட?
என்னப்ப இந்த அமுக்கு அமுக்கு?
நான் தோடத்தான புடிச்சு தரல.
இல்லப்பா,
என்ன பண்ணி விட்டானே
தெரிய படிப்பாடா அவன் உயிராக மாட்டேன்.
கோபப்பட. ஆமாப்பா. ஐயோ ஐயோ அப்பா.
எங்க இருக்கிறான்? நீ நீ ஓரமா நின்னு போடப்பா. சாமியை சரணமையப்பா, நீ ஓரமா நின்னு பாத்துக்கிறேன், நான் பாத்துக்கிறேன், நான் பாத்துக்கிறேன். நீ ஓரமா நில்லுமா. அவன் எங்க இருக்கிறான்? அவன் பொண்டாட்டிட்டு போவான், நான் அவன் பாத்துக்கிறேன். இப்பயே வெட்டுறேன்.
ஏப்பா இப்படி டீ தூள் பையன் மாதிரி செஞ்சு வச்சு நீ வைக்க நல்லா இருக்காது.
ஏமா கிட்ட வர?
என்ன சொல்லி என் பொண்டாட்டி கிட்ட போறியா? வா வாடா வாடா. நீ அப்புறமா கோயிலுக்கு போவ, முதல்ல இந்த சாமியை பாரு. வா.
இந்த சாமியை போய் பாரு.
கண்ணே கண்ணே, ஏன்டா மாலை ஒண்ணு அவனை தடுத்துட்டு இருக்குது. இல்லாட்டி கூட இப்ப நீ
ஏன் படுத்து ஏன் உட்காந்துக்கிட்ட?
அவன் பொண்டாட்டியே போகாங்கிற.
உட்காந்து வாடுறதுக்கு
ஒரு கோபத்துல சொல்லிவிட்டோமா, வாமா.
ஆஹா அப்பா
எப்படி காலை விரிச்சு வச்சு படுத்துக்கிட்டா பாரு.
நீ எந்திரிமா, சாமியே சரணமையப்பா, எந்திரிமா. அடச்சி கருமாந்திர பேரம் மானங்கெட்டவன்.
அப்புறம் எப்படிங்க இது ஐயப்ப கோயில்ல நிப்பாரு? இந்த இப்படி அறுப்படுத்திட்டு போறவங்களாலதான் இப்படி ஆகுது. அப்பா
நீ போஸ்ட் ஆபீஸ் மூடுமா அம்மா?
நீ ஏப்ப இது பாக்குற? நீ மாலைதானே போட்டுக்கிற, மூடிட்டு கண்ணை மூடிட்டுதான்.
கண்ணை மூடிட்டே எப்படிமா பேசுறது?
அப்பா அவன் தண்ணி போட்டவன் சும்மா இருப்பானா?
ஏமா என்னம்மா பண்றான்?
ராத்திரி 7 மணி ஆனா போதும் அப்பா, குத்தரத்துக்கு ஆரம்பிச்சுட்டான்ப்பா.
அதுக்கு தானே கொடுக்கறது.
முன்னத்துல இடத்துலயாப்பா குத்துறான்.
ஆமாப்பா.
எதில் குத்துறான்?
அம்மா அப்பா கடப்பாறையில குத்திருந்தாலும் உருவி போட்டிருப்பனே, உடைக்கில குத்திருந்தாலும் ஒடிச்சு வச்சிருப்பனே,
கடப்பாரில் குத்துறானா? இல்ல உலக்கையில குத்துறானா? இல்ல ஒருவேளை சூரியல குத்தி இருப்பானா?
மடக்கி வச்சிருப்பனே,
ஒருவேளை குச்சி எடுத்து குத்தி இருப்பானா?
அது போனா போதும் உடக்கியா இருக்கணும் விட்டுருப்பனே.
இல்ல மம்முட்டி கேமரா குத்தி இருப்பானா? வேற எதனமா குத்துறான்?
அவன் இத்த சோடு வச்சிருந்தா, இத்த சோடு வச்சிருந்தா அப்பா எருமை கட்டுற மொளை குச்சி.
ஏப்பா ஒரு அநியாயம்.
ஏங்க
பொண்ணு கேட்கக்குள்ள எங்கிட்ட நாலு டாரஸ் லாரி ஓடுதுன்னு காட்டினா, 10 ஏக்கரை காடு இருக்குதுன்னு காட்டினா, 4 ஊடு இருக்குதுன்னு காட்டினா, 4 கார் இருக்குதுன்னு காட்டினா, எப்ப எல்லாம் காட்டினா, எப்ப இத்தனை ஜோடி வச்சிருந்தாலும் எங்கிட்ட காட்டாத விட்டுட்டானே.
அது எங்கேயோ அவன் அருணா கயிறுல சுத்தி வச்சிருந்திருக்கிறான்ப்பா.
ஏசாமி, அவன் உன்னை விட மோசமான ஆளு.
ஓய் சத்தியா பைத்தியக்காரன் கம்முன்னு நீ.
அப்பா அப்பா அவ குத்துன குத்துல ஒரு வெடிப்பொண்ணு இருக்குது பாரப்பா.
ஆ ஆ என்னமாச்சு?
தொடையில பெருங்காயம்
பெருங்காயமா வெள்ளை பூண்டா?
கொண்டாடி ரசத்துக்கு போடு.
காயமாயி போச்சுப்பா, காயமாயிடுப்பா.
ரசத்துக்கு போடலாம்.
ரசத்துல போடுறது எல்லாம் அது துணைக்கு வரல, எல்லாம் வினைக்கு வந்துருச்சு.
பெருங்காயம்.
ஆமா, தொடையில காயமாயி போச்சு இல்ல, எந்த வழியா வந்த?
ஆமா, எடப்பாடி வழியா வந்தேன்.
டாக்டர் கொண்டு போய் காட்ட வேண்டியதானா?
காமிச்சப்பா.
ஏமா டாக்டர் என்ன சொன்னாரு?
டாக்டர் படுக்க வச்சு பார்த்துட்டு விசுக்குன்னு பயந்துக்கிட்டார்.
ஏமா
என்னடா அந்த பிள்ளைக்கு இவ்வளவு பெரும் காயமாச்சு அப்படின்னு தையல் போட்டாரு. தையல் நிக்கல, ஜனம் கண்டு போச்சான்.
ஏமா ஐயோ என்னனே?
அவர் ஒரே முடிவு சொல்லிட்டார், பாப்பா நீ சாகர வரைக்கும் உனக்கு இந்த வெடுப்பு மூடாது, எந்திரிச்சு போன்னுட்டாரு.
போட்டுப்பா, டீ போட்டு.
நான் அவ்வளவு பெரிய காயத்தோடு இருக்கிறேன், இனிமே அவனோட பொழைக்க மாட்டேன்.
சரிம்மா, நீயே போனால் நான் விட மாட்டேன்.
ஏன் பக்கத்துல வந்து படுத்துக்குவியா?
இல்லம்மா, இப்படி தப்பு செஞ்சு விட்டால அவன் வருத்தம். 4 பேர் நாயக்காரரை வச்சு பேசி நாயம் பேசி அப்புறம் அவன் சொல்றேன்.
ஆ ஆ அப்பா நான் பொழைக்கிறதுக்கு ஒரு இடத்த சொல்ல, அங்க போறேன்.
ஏமா நாட்டு மகாராணி வராங்க, வேலைக்கு சேர்த்து விடுறேன், நல்ல முறையை இருந்து பொழைச்சிக்கா.
ஆ சரி, வேலைக்கு போகட்டா?
வேலைக்கு போறேன் மகளே.
அப்பா நான் வேலைக்கு போறேன்.
சரிம்மா, என் புள்ள என் மேல ஆசை, ரொம்ப பாசம் மகளே.
ஆனா எனக்கு ஒரு ஆசைப்பா. அதாவது அப்பா, நான் சின்ன குழந்தையா இருக்கிறப்போ என்னை தூக்கி இங்க முத்தம் வைப்பேன், இங்க முத்தம்
ஆ ஆ
கால் இடிக்கிறாங்க பாரு, யார் இது?
வைப்பேன், இங்க முத்தம் வைப்பேன்.
ஆமாம்மா.
அப்படி முத்தம் வச்சு ரொம்ப வருஷம் ஆச்சு.
ஆமா,
ஆ என்ன சாமி?
எனக்கு இப்போ ஒரு ஆசைப்பா. அது வந்து அப்பா எல்லாம் செத்துக்கு செத்துக்கு உட்கார்
ஏம்மா ஆமாம்மா ராஜண்ணா, எங்க புள்ள எடுப்பா வாங்கிட்டு வந்துருப்பா, உட்கார சொல்லுது.
ஓய்
உட்கார் உட்கார், உட்காரப்பா, நேரமாகுது.
உட்கார்ந்தாதான் கரெக்டா இருக்கும். உட்காரு.
என்ன செய்ய பண்ற? பொறுமை குடிங்க, பொறுமை.
ஏய் ஏய், லெவலா லெவலா லைன் பண்ணு.
நீ அப்படி முத்தம் வச்சு ரொம்ப வருஷம் ஆச்சுல்ல, நீ இப்ப என்ன பண்ற?
ஆமா சாமி, என்ன பண்றோம்?
இவத்த கிட்ட
ஆ
நீ அப்படி முத்தம் வச்சு ரொம்ப வருஷம் ஆச்சுல்ல, நீ இப்ப என்ன பண்ற?
ஆ ஆ மகளே, சரி சரி.
அப்பா உட்கார்.
சொல்றதுக்குள்ள லவுக்கு லவுக்குன்னு எழுந்துருச்சு. நீ அப்படி முத்தம் வச்சு ரொம்ப வருஷமாச்சு.
ரொம்ப வருஷம் ஆச்சுமா.
நீ இப்ப என்ன பண்ற? உட்கார். ஐயோ, நாசமா போனவங்க கிட்ட சொல்ல முடியாது போல இருக்கே. அப்பா, நீ அப்படி முத்தம் வச்சு ரொம்ப வருஷமாச்சு இல்ல, நீ இப்ப என்ன பண்ற?
மகளே, ஆமா சாமி. என்ன பண்ணட்டும் மகளே?
அப்பா, உட்காரு. சாமி மாலை போட்டது அப்புறமா பேசி. லவுக்கு லவுக்குன்னு எந்திரிச்சு எப்படி நான் சொல்றது? மனுஷனா சாமி சரணம் ஐயப்பா. அப்பா, நீ அப்படி முத்தம் வச்சு ரொம்ப வருஷம் ஆச்சு இல்ல, ஒரு அடி முத்தம் ஒண்ணு வையப்பா.
மகளே, ஆமா சாமி. கண்டாவளி குட்டிய இப்ப முத்த வச்சே தும்புடு வந்துருமா.
அன்னைக்கு இருந்த பண்டமே தான் இன்னைக்கு இருக்குது.
மகாராணி வருது, புத்தியா இருந்து பொழைச்சிக்கா.
நான் ஏன்
ஏய் பவட்ட அப்படியே நண்டோட மேத்து கூட சூரிய எடுத்து சோத்துல ஊத்தி போடுவாய். அழகு பத்தி சொன்னீங்கன்னா புதுட்டு பொம்மையாட்டம் இருந்துகிட்டு.
கொஞ்சம் இருப்பா வந்துடுறேன்.
ஏன் என்ன சமாச்சாரம் ராஜனா?
ஓய்
இந்த பிள்ளை என்னமோ பண்ணுது பாரு.
என்ன ஏற்கா அந்த கையில கால டீ வாங்கிட்டு வந்தா எப்படி குடிக்கும்?
ஏய்.